வண்டலூர் அருகே உள்ள வேங்கடமங்கலம் ஊராட்சியில் வேங்கடமங்கலம் ரத்தினமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் அமைந்துள்ளன இங்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர் இந்த ஊரின் அருகில் அமைந்திருப்பது கண்டிகை பொன்மார் இணைப்பு சாலை இங்கிருந்து வேங்கடமங்கலம் கிராமம் செல்லும் வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் கொண்ட பிரதான சாலையோரத்தில் பழமை வாய்ந்த திருவேங்கட பெருமாள் கோயில் ஒன்று அமைந்துள்ளது சுற்றிலும் மரங்கள் அடர்ந்த மிக அருமையான சூழலில் நீண்ட நெடிய திருக்குளம் அதனை சுற்றி மிகப்பெரிய அரண் போன்ற கற்களால் எழுப்பப்பட்ட பாதுகாப்பு சுவர் வளையம் நீலக்கடல் போல் எப்பொழுதும் நீர் நிரம்பி இருக்கும் ரம்மியமான காட்சி குளத்தின் மேல்புறம் ஸ்தல விருட்சமாக கம்பீரமாக நின்று கொண்டிருக்கும் ஆலமரம் அதனையடுத்து திருக்கோவில் ஆஸ்பெஸ்டாஸ் கூரையால் வேயப்பட்டிருக்கும் பதினாறு மண்டபம் மண்டபத்தில் அமைந்திருக்கும் யாக குண்டம் அடுத்து பலிபீடம் இந்த இரண்டையும் தாண்டி உள்ளே போனால் திருமாலின் திருநாமம் இரண்டு பக்கமும் சங்கு சக்கரம் இவைகளுடன் நம்மை வரவேற்கும் அதன் உள்ளே கருடாழ்வார் சன்னதி அமைந்திருக்கிறது கருடாழ்வார் சன்னதியின் இரண்டு பக்கமும் பக்கத்திற்கு ஏழு வீதம் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றது இந்த படிக்கட்டுகளின் கீழ் இரு முகப்பிலும் யானை சிலை நிறுவப்பட்டிருக்கிறது இந்த படிக்கட்டுகளில் ஏறினால் நாம் காண்பது அர்த்த மண்டபம் இந்த அர்த்த மண்டபத்தின் இரண்டு வரவேற்பு தூண்களில் யாழி சிலைகளாக வடிவமைக்கப்பட்டு உள்ளது இந்த அர்த்த மண்டபத்தின் மேல் விதானத்தை சற்று பார்க்கலாம் மண்டபத்தின் மேல் விமானத்தில் இரண்டு பக்கங்களில் ஒரு மூலையில் ஆஞ்சநேய சுவாமியும் இன்னொரு மூலையில் கருட பகவானும் அமைந்திருக்கின்றனர் பின் மூன்று மாடங்கள் அமைக்கப்பட்டு நடுவில் சீதாராமர் திருக்கல்யாண காட்சி சுதை சிற்பப்பட்டிருக்கிறது இந்த சிற்பத்தின் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு மாடங்களில் ஒரு பக்கம் எம்பெருமான் கோபால கோபாலகிருஷ்ணனாகவும் இன்னொரு பக்கம் சீதை ராமர் மற்றும் இளையோன் லக்ஷ்மணன் ஆகியோர் இருப்பது போல சுதை சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றது மண்டபத்தின் மேற்கூரை முழுவதும் சிறு சிறு மண்டபங்களில் பெருமாளின் சுதை சிற்பங்கள் திருவேங்கடமுடையானின் கர்ப்பகிரகம் அந்த கர்ப்ப கிரகத்தின் உள்ளே எம்பெருமான் திருவேங்கடமுடையான் தாயார் திருவேங்கடலட்சுமி சமேதராக எழுந்தருளி அருள் புரிகிறார் नमः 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 वां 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 गोपतेन महावाम् गोभीताम्पदयेन महावाम् शतर्भुजादयन महावान् शतर्भोवाजयन महावान् जनार्दनादयेन महावान् ज्येष्ठादयन् महावान् ज्यतिषाधयन महावान् वैकुण्ठा जयन शरणादयन महावान् शङ्करष्णाजय महावान् नमः वां

हरे वल्लभाय नमः विक्के चामरूपाय नमः वा विद्याजय नमः वा महालक्ष्मै नमः वां वां श्रीं श्रीं श्रीहै नमः वा இந்த கிரகத்தின் மேல் அழகிய சிறு கோபுரம் அந்த கோபுரத்தில் சின்ன சின்ன சிற்பங்கள் மிக அழகாக காட்சி தருகின்றன இரண்டு மூலஸ்தானத்தை தனித்தனியாக மூலஸ்தானத்தைநிதிகள் அவற்றில் திருவேங்கடலக் மற்றும் ஆண்டாள் இருக்கிறார்கள் எல்லாம் வல்ல கலியுக கடவுள் திருமலை திருப்பதியில் கோவில் கொண்டிருக்கும் வெங்கடாச்சலபதி தன்னுடைய பக்தர் ஒருவர் கனவில் தோன்றினாராம் தான் இந்த ஊரில் கோவில் கொண்டு குடியிருக்க விரும்புவதாக தெரிவித்தாராம் இந்த நிலையில் அங்கு ஒரு பெருமாள் கோவில் கட்டுவதற்காக சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்னரே ஐந்து ஏக்கர் நிலத்தில் ஒன்று ஐந்து ஏக்கர் பரப்பளவில் திருக்குளத்துடன் கூடிய நிலம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக அந்த ஊர் மக்கள் அறிந்து கொண்டார்களா இறைவனின் திருவுள்ளத்தின்படி சுமார் முன்னூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த வேங்கடமங்கல கிராம மக்கள் மற்றும் அந்த ஊரின் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் தீவிர முயற்சியினால் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ரோகிணி நட்சத்திர நன்னாளில் ஆலய அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது அதன் பின்னர் ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் நான்கு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் திருப்பதி கோவிலுக்கு இணையாக வேங்கடமங்கலம் கிராமத்தில் உள்ள பெருமாளுக்கு திருப்பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது இறைவன் அருளால் கோவில் திருப்பணிகள் செவ்வனே முடிந்தது அதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று புனர்வச நட்சத்திர நன்னாளில் மகா சம்பரோட்சணம் நடைபெற்றது மகா சம்பரோட்சணமத்தைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெற்ற மே மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெற்று பூர்த்தியடைந்தது அமைந்திருக்கும் பெருமாள் திருவேங்கட பெருமாள் என்றும் தாயார் அலர்மேல் மங்கைக்கு திருவேங்கடலட்சுமி என்றும் திருநாமம் சூட்டப்பட்டது மேலும் இந்த கிராமத்தின் பெயர் மங்களம் என்று இருந்தது நாளடைவில் வேங்கடமங்கலம் கிராமம் என்றே அழைக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிட வேண்டிய ஒன்றாகும் இந்த கோவிலில் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடன் சிறிய திருவடி என்று அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் பக்த காரிய சித்தி ஆஞ்சநேயர் என்று திருநாமம் கொண்டு அமைந்திருக்கிறார்கள் இந்த திருக்கோவிலில் மூர்த்தி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் உபய நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயார்களுடன் அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ சக்கரபாணி ஸ்ரீபால ஸ்ரீனிவாசமூர்த்தி ஆகியவர்கள் சன்னதிகள் கொண்டு அமைந்திருக்கிறார்கள் வெங்கடலட்சுமி சமேத பெருமாள் திருக்கோவிலில் புதியதாக தாயார் சன்னதி ஆண்டாள் சன்னதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா சம்பரோட்சணம் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் நடைபெற்றது திருக்கோவிலில் பஞ்சராத்திர ஆகம முறைப்படி இரண்டு வேளை பூஜை நடைபெற்று வருகிறது இந்த கோவிலை பற்றிய ஒரு சுவையான செய்தியை அறிந்து கொள்வோம் இங்கு எழுந்தருளி இருக்கும் பெருமாள் இங்கு திருவேங்கடமுடையானாக கோவில் கொள்ள திருவுள்ளம் கொண்டு சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த ஊரின் பெயரை வெங்கடமங்கலம் என்று ஆக்கிக் கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது அதன் பின்னர் திருப்பதியில் சாதிக்கும் பெருமாளாக சதுர் புஜங்களுடன் கையில் சங்கு சக்கரத்துடன் கிழக்கு நோக்கிய முகமண்டலமாக நின்று திருக்கோளத்தில் அமைந்திருக்கிறார் திருநாமம் திருவேங்கடப்பெருமாள் திருப்பதி திருமலையில கோயில் கொண்டா போல சிரிச்ச முகமண்டலமாக கிழக்கு முகமண்டலமாக சங்கு சக்கரதாரியாக சதுர்புஜங்களோடு கூடி தனது திருவடி நிலைகளை இங்கே நமக்கு காண்பித்த வண்ணம் அதாவது மாமேகம் பிரஜான் கீதேலே எம்பெருமான் சொன்ன வண்ணம் எனது திருவடி நிலைகளை யாரெல்லாம் தரிசிக்கிறார்களோ பற்றிக் கொள்ளுகிறார்களோ அவர்களையெல்லாம் காத்து ரட்சிக்கிறேன் சுவாமி இங்கே எழுந்தரலை வரலாறு அதாவது முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஊரில் இருந்த பெரியவர்களுடைய ஆசை எம்பெருமான் ஏழுமலையானுக்கு இங்கே கோயில் கொள்ள செய்ய வேணும் அப்படின்னு வாளுக்கு ஆசை அந்த ஆசையே பிரார்த்தனையாக மாறிய காரணத்தினாலே எம்பெருமானின் முதல் கட்ட முதல்கட்ட ஊர் பெயரை தனதாக்கி கொண்டிருக்கிறார் முதன் முதலிலே அதாவது திருவேங்கட மங்கலம் என்று ஊர் பெயர் முன்னூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாலேயே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்னதான் நம்ம ஆசைப்பட எப்படிப்பட்ட பிரார்த்தனை பண்ணினாலும் இங்கே கோயில் கொள்ள யார் தீர்மானிக்க வேண்டும் எம்பெருமான் அல்லவா தீர்மானிக்க வேண்டும் அப்படி ஆகப்பட்ட காலம் என்னவோ நமக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே தான் கணிந்தது ஆனா அந்த ஊர்க்காராலா பெரியவாளா சேர்ந்து என்ன பண்ணிருக்கா உடனே இந்த அஞ்சரை ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி அதிலே ஒன்னரை ஏக்கர் குளத்தையும் ஏற்படுத்தி எம்பெருமான் எப்பொழுது எழுந்தருள்கிறாரோ அப்பொழுது எழுந்த எழுந்தருளட்டும் என்பது என்றும்படியா ஊர் பெயரை நிர்மாணித்து விட்டு விட்டார்கள் இந்த அஞ்சரை ஏக்கர் நிலமும் காத்துக்கொண்டிருந்திருக்கு திருக்குளம் பார்த்தீங்கன்னா வற்றாமலே காத்து ஆலமரத்திற்கு ஆலமரத்திற்கும் வருஷம் என்று கணிக்கப்பட்டிருக்கு இப்படியாக ஆலமரமும் திருக்குளமும் காத்து அவற்றிற்கு எம்பெருமான அங்கீகாரம் தான் வரும்பொழுது என்னென்னு கேட்டேன்னா திருக்குளத்திற்கு வற்றாமல் இருந்ததாலே ஷீராதி என்ற திருநாமம் கடல் என்று பொருள்படுபடியாக அந்த திருக்குளத்துக்கு திருநாமத்தை அளித்து அங்கீகாரம் செய்து அந்த தீர்த்தம் தான் தழுகைக்கும் எம்பெருமான் திருவடியை வருளுவதற்கும் நித்திய பூஜா காரியங்களுக்கும் பயன்பட்டு வருபவர்களுக்கு தீர்த்தம் பிரசாதமாக ஏற்பாடாகி எம்பெருமான் அனுகிரகித்துக் கொண்டிருக்கிறார் இரண்டு கரங்களுடைய தான் எல்லா காட்சி இருக்கும் இந்த சன்னதியிலே தான் எம்பெருமான் திருப்பதி பாலாஜி திருவேங்கடவன் வந்து நான்கு புஜங்களோட நமக்கு வந்து வில்லு அம்போட அனுகிரகம் பண்ணி நமக்கு ரட்சித்துக் கொண்டிருக்கிறார் உள்ள வரும்பொழுதே எம்பெருமானை திருவடி முதல் திருமுடி வரை கண்ணார கண்டு பக்கத்தில் நின்று சேவிக்கக்கூடிய பாக்கியம் கண்ணார காண்பது மூன்றாவதாக கலிகாலத்திலே நம்ம எல்லாம் கடையேற்றக்கூடியது கூடியது என்று ஆழ்வார் ஆச்சாரியார்களும் நமது முன்னோர்களும் வழி வழியாக நமக்கு சொல்லி வந்திருக்கிறார்கள் அப்படியாகப்பட்ட அந்த கோவிந்த சொல்லி சேவிப்பது இந்த மூன்றையும் ஒரே சமயத்தில் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு இங்கே அருளப்படுகிறது கண்ணார கண்டு கையாலே தொழுது வாயாலே எபெருமான் திருநாமாவை கூறி சேவிக்கக்கூடிய பாக்கியம் இப்ப எல்லாரும் ஒரு கோவிந்தா சொல்லி கையை கூப்பிட்டு எம்பெருமானை தரிசிக்கலாம் கோவிந்தா இங்கிருக்கும் திருக்குளம் சுமார் முன்னூறு வருடங்களாக இருக்கின்றது இன்று வரை இந்த திருக்குளத்தின் நீர் வற்றியதே இல்லை என்கிறார்கள் இந்த புஷ்கரிணி தீர்த்தம் தான் பெருமாள் திருவேங்கடமுடையானுக்கு தினந்தோறும் செய்யப்படும் திருமஞ்சிட நீராட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது அதேபோல இங்கிருக்கும் ஆலமரமும் சுமார் முன்னூறு வருடங்கள் பழமையானது என்று சொல்பவர்கள் இவையிரண்டும் பெருமாள் இங்கு எழுந்தருள்வதற்கு திருவுளம் கொண்டு என்பதற்கு சாட்சியாக அமைந்திருப்பதாக கருதுகிறார்கள் அதேபோல இங்கிருக்கும் ஆலமரம் ஸ்தல விருட்சமாக அமைந்துள்ளது இப்படி இரண்டு மூன்று அறிவு படைத்த ஜீவராசிகளுக்கே அருள் புரியும் இந்த கோவிந்தனை நாம் தொழுதால் நமக்கும் அவன் நிச்சயம் அருள் புரிவான் என்பதில் சந்தேகமில்லை சகல ஐஸ்வர்யங்கள் ஆயுள் ஆரோக்கியம் அனைத்தையும் தரும் அருள் கடவுள் அவன் இங்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் நடைபெறுவது போலவே அனைத்து திருவிழாக்களும் நடைபெறுகின்றன இங்கு மிக விசேஷமாக சொல்லப்படுவது விஸ்வரூப தரிசனம் மற்றும் கருட சேவை முதலில் விஸ்வரூப தரிசனம் என்றால் என்ன என்பதை பற்றி சற்று தெரிந்து கொள்ளலாம் விஸ்வரூப தரிசனம் என்றால் அதிகாலை காணும் முதல் தரிசனம் என்று பொருள் அதாவது இறைவனை அவன் திருமஞ்சனத்திற்கு முன்னர் அவனது முந்தைய தினத்தின் அலங்காரத்தில் தரிசிப்பது திருமஞ்சனம் என்பது இறைவனுடைய திருவுருவங்களுக்கு செய்யப்படும் நீராட்டுதலை குறிக்கும் திரை விளக்கப்பட்டதும் பகவானையும் பிராட்டியாரையும் பார்க்க முடியும் காலை முதன்முறை தனக்கு முன் இருக்கும் திரை விளக்கப்பட்டதும் தன்னை பார்க்க யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று இறைவன் பார்க்கிறார் என்பது ஐதீகம் அவரது அருட்பார்வை நேரடியாக நம் மீது விழும் அதுதான் விஸ்வரூப தரிசனத்தின் சிறப்பு இதை காண்பது மிகவும் விசேஷம் என்று சொல்வார்கள் இந்த விஸ்வரூப தரிசனத்தைக்கான பலவிதமான பக்தர்கள் வருவார்கள் சாதாரண மனிதர்களிலிருந்து கண் பார்வையற்ற காது கேளாத அங்கஹீன குறைபாடுகள் உள்ளவர்கள் என அனைவரும் வருவார் இதில் ஒரு சாரரை தவிர மற்ற அனைவரும் இறைவனின் திருவுருவை பார்க்க முடியும் ஆனால் கண் பார்வையற்ற பக்தர்களால் எப்படி இறைவனை பார்க்க முடியும் இதற்கு ஒரு விளக்கம் இருக்கிறது உண்மையில் நம்மை விட பகவானை கண் பார்வையற்றவர்கள் அதிகம் உணர முடியும் சாதாரணமாக பக்தர்கள் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை பார்ப்பதை தரிசனம் என்கிறோம் அதாவது நாம் சென்று இறைவனை பார்ப்பது தரிசனம் ஆனால் இறைவன் நம்மை பார்ப்பது விஸ்வரூப தரிசனம் இப்போது இந்த விஸ்வரூபத்தில் பகவானை இவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும் பகவான் இவர்களை அல்லவா இறைவனின் அருட்பார்வை தங்கள் மீது விழவில்லையே என்று இயங்குபவர்கள் இப்படி தினசரி விஸ்வரூப தரிசனத்திற்கு சென்று வந்தால் அவர்களது துன்பம் நீங்கும் பெரும்பாலான இந்து மத மக்கள் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்தி விரதமிருந்து சனிக்கிழமைகளில் பெருமாள் ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம் இதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி பார்க்கலாம் ஜோதிடத்தில் ஆறாவது ராசி கன்னி கன்னியா ராசியின் மாதம் புரட்டாசி இந்த மாதத்தின் அதிபதி புதன் புதன் மகாவிஷ்ணுவின் சுரூபம் அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதமாகும் புதன் சைவத்திற்குரிய கிரகம் ஆதலால் அசைவம் சாப்பிடக்கூடாது பெருமாளை நினைத்து விரதமிருந்து துளசி நீர் குடிக்க என சாஸ்திரம் சொல்கிறது மேலும் புரட்டாசி மாதம் சூரிய வெளிச்சத்தின் வலிமை குறைந்து காணப்படும் பூமியின் இயக்கத்தின்படி நமக்கு செரிமான குறைவும் வயிறு பிரச்சினைகளும் ஏற்பட்டு கெட்ட கொழுப்பு உடலில் தங்கிவிடும் ஆதலால் அசைவ உணவை தவிர்த்து உடம்பிற்கும் வயிற்றுக்கும் நன்மை தரக்கூடிய துளசி நீரை முன்னோர்கள் குடிக்க சொன்னார்கள் புரட்டாசியில் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போகும் வழக்கத்தை ஏற்படுத்தினர் நம் முன்னோர்கள் பெருமாள் கோவிலில் துளசி தீர்த்தம் தருவதையும் நாம் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும் மேலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தலிகை படையலிட்டு வழிபடும் பாரம்பரிய முறையையும் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியுள்ளனர் புரட்டாசி சனிக்கிழமைகளில் காலை வீட்டை துடைத்து சுத்தம் செய்து வீட்டிலிருக்கும் பெருமாளின் திருவுருவ படத்திற்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி சாதம் எலுமிச்சை சாதம் சர்க்கரை பொங்கல் தயிர் சாதம் தேங்காய் சாதம் மற்றும் பானகம் வைத்து கேற்றி நாம் வழிபடுவதால் திருப்பதி பெருமாளே தாயாருடன் நம் இல்லங்களில் எழுந்தருளி அருள் புரிவார் என்பது ஐதீகம் இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாதங்களில் இறைவன் திருவேங்கடமுடையானுக்கு தினசரி விசேஷ பூஜைகள் நடக்கும் இங்கு நடைபெறும் கருட சேவை மிகவும் பிரசித்தமானது மகாவிஷ்ணுவின் வாகனம் கருடன் புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் கருட சேவையில் இறைவன் திருவேங்கடமுடையான் உஷத்கால வேளையில் அதாவது காலை சுமார் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார் இதை காண்பதும் இந்த நேரத்தில் இறைவனை தரிசிப்பதும் மிகவும் சிறப்பு திருக்கோவிலில் நிறைய திருப்பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது வாகன மண்டபம் மடப்பள்ளி பக்தர்கள் வரிசையில் வருவதற்கு வசதியாக தடுப்புகள் கழிப்பிடங்கள் மின்சார விளக்கு சாதனங்கள் என்று பலவும் அமைக்க நிதி தேவைப்படுகிறது இந்த திருக்கோவில் கண்டிகை பொன்மார் இணைப்பு சாலையில் வெங்கடமங்கலம் கிராமத்தில் அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும் வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது வரையிலும் திறந்திருக்கும் இதுபோன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க